தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. ஆளுகை செய்கிறீரே, நன்றி. வழிநடத்துகிறீரே, நன்றி. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு சொந்தமாக்குகிறீரே, நன்றி. நீர் நல்லவர், உயர்ந்தவர், இரக்கமானவர், ஆசீர்வாதமானவர் என்று உம்மை புகழுகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். உம்முடைய நன்மைத்தனங்களை, நன்மையான ஈவுகளை அப்பா நாங்கள் நினைத்து உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே எங்கள் வாழ்வை வழிநடத்துகிற தெய்வம் என்று எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் உம் கரத்தில் கொடுக்கிறோம். பகல் முழுவதும் ஆசீர்வதித்தீரே, பகல் முழுவதும் பாதுகாத்தீரே, பகல் முழுவதும் வழிநடத்தினீரே, பகல் முழுவதும் நன்மைகளை காணச் செய்தீரே. இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாப்பீராக. இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்துக் கொள்வீராக. எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் இந்த இரவிலே மன நிறைவையும் மன நிம்மதியையும் காண்பதாக. உம்முடைய ஆற்றலை, அன்பை, ஆசீர்வாதத்தை உள்வாங்கிய வல்லமையாய் மாறுகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. மனதிடத்தோடு, மனபலத்தோடு, மன ஆற்றலோடு, மன தைரியத்தோடு நாங்கள் இருக்க எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் தெய்வம் பொறுப்பெடுப்பீராக. அப்பா, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாக்க பரிசுத்த தூதர்கள் எங்களோடு இருப்பார்களா? எங்கள் உள்ளங்கள், இல்லங்கள் ஆசீர்வாதமாய் மாறுவதாக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.